Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை என்பது என்ன அப்படின்றத பத்தின விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். திருப்பாவை என்பது ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் அருளிய 30 பாடல்களின் தொகுப்பு. மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியலில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று நீராடி இறைவனை புகழ்ந்து பாடுவதை அடிப்படையாக கொண்டு கண்ணனிடம் சரணாகதி அடையும் வழியை காட்டும் பக்தி பாடல் இது. இந்த பாடல்களில் ஆண்டாளின் கிருஷ்ண பக்தியையும் இந்த நாடு செழிக்கவும் மக்கள் அனைவரும் குறைவின்றி வாழவும் மழை கடவுளிடம் மாதம் மும்மாரி பொழியுமாறு வேண்டிய பாங்கினையும் நாம் கண்டு வியக்கின்றோம். 30 பாடல்களும் பட்டை தீட்டிய வைரம் போல மிளிர்கின்றன. இவை ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக அனுபவங்களையும் இறையன்பையும் உணர்த்தும் அற்புத பாசுரங்கள். நாமும் மார்கழி மாதத்தில் இந்த பாசுரங்களை பாடி இறையன்பை பெறுவோம். 33 என்று தொடங்கும் 20வது பாசுரம். ஆய்ச்சியர் பெண்கள் எல்லோரும் அரண்மனைக்கு சென்று கண்ணனை எழுப்பினார்கள் அல்லவா? அப்போது சொல்கிறார்கள், 30 முக்கோடி தேவர்களுக்கும் முன்னதாக சென்று அவர்கள் துயர்களை துடைத்த கண்ணபிரானை வணங்க, நப்பின்னை பிராட்டியே, லட்சுமி தாயே, இப்போதே எழுந்து வந்து எங்களுக்கு விசிறி கண்ணாடி போன்றவற்றை தந்து அருளுங்கள் என்று கேட்பதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. திருமதி பானுரேகா இந்த பாசுரத்தை இனிமையாக பாடுகிறார். வாருங்கள் கேட்கலாம்.
முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று, முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு, செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வேப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், வேப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென்ன மென்மூலை செவ்வாய் சிறு மருங்குல், செப்பென்ன மென்மூலை செவ்வாய் திருமருங்குல், நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். ஊக்கமும் தட்டொளியும் தந்துண்மணாளனை, ஊக்கமும் தட்டொளியும் தந்துன்மணாளனை, இப்போதே எம்மை நீராட்டேலோரெம் பாவாய், இப்போதே எம்மை நீராட்டேலோரெம் பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று.